இரண்டு மூன்று நாட்களாக ஒரு பெரிய எரிபொருள் பிரச்சினை இந்த நாட்டிலே வந்தது. திடீரென்று மின்சக்தி எரிபொருள் அமைச்சு, பெட்ரோலியம் கார்பரேஷன் அந்த தங்களுடைய விநியோகஸ்தர்களுக்கு கொடுத்த மூன்று வீத the third three percentage கமிஷனை உடனடியாக இல்லாமலாக்க எடுத்த முடிவை எதிர்த்து அந்த அஹ், உரிமையாளர்கள் ஒரு பெரிய அவர்கள் ஒரு வியாபாரத்திலே தாங்கள் நிறுத்தி கொண்டதால் பெரிய ஒரு பிரச்சனை நாட்டில் ஏற்பட்டது. உண்மையிலேயே கௌரவ தவிசாளர் அவர்களே, நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், நாட்டிலே நீண்ட காலமாக அந்த பெட்ரோலியம் கார்பரேஷன் தங்களுடைய பெட்ரோல் சிபெட்கோ தங்களுடைய நிறுவனங்களுக்கு அந்த த்ரீ பெர்சன்டேஜை அவர்கள் கமிஷனாக கொடுத்து வருகிறார்கள். அந்த த்ரீ பெர்சன்டேஜிலே தான் அவர்களுடைய மொத்த செலவினமும் அடங்குகிறது. அவர்கள் கொழும்பிலே இருந்து எரிபொருளை கொண்டு சென்று கிழக்கு மாகாணம் அல்லது நாடு முழுவதும் கொண்டு சென்று அவர்கள் விற்று அங்குள்ள காவலாளிகள், workers, labourers, transport charges, other maintenance charges என்று எல்லா கொடுப்பனவுகளோடும் அவர்களுக்கு கிடைக்கின்ற அந்த டோட்டல் இன்கம் அந்த த்ரீ பெர்சன்டேஜ் மாத்திரம்தான். வித்தின் that three பெர்சன்டேஜ்ல அவர்களுடைய they have to cover all the expenses. ஆகவே அதை இப்பொழுது எல்லா நிறுவனங்களும், சிபெட்கோ மாத்திரமல்ல, ஏனைய private institution, Chinese companies, Australian company, மற்ற சினோபெக், மற்ற கம்பெனிஸ் அந்த த்ரீ பெர்சன்டேஜ் வழங்குகிறது. ஆகவே திடீரென்று பெட்ரோலியம் கார்பரேஷன் எடுத்த முடிவு ஒரு பிழையான முடிவு. அவர்களோடு நீங்கள் கலந்துரையாடி இந்த முடிவை எடுக்க வேண்டும். உண்மையிலே இன்று இருக்கின்ற நாளாந்த செலவினம் வாழ்க்கை செலவு அதிகரித்துக் கொண்டிருக்கிறது, சம்பளம் அதிகரித்துக் கொண்டு போகிறது. ஊழியர்களுடைய சம்பள அவர்களுடைய கோரிக்கை, அவர்கள் தங்களுக்கு வழங்க வேண்டிய செலரியை கூட்டுமாறு கேட்கிறார்கள். இந்த சுச்சுவேஷனிலே மூன்று வீதத்தை கூட்டுவன் கூட்டுவதா இல்லை என்று தீர்மானிக்க வேண்டுமே தவிர அதை த்ரீ பர்சன்டேஜ் டூ பர்சன்ட் என்று ஆக்க வேண்டும் என்பது உண்மையிலேயே நான் பல அந்த எரிபொருள் பெட்ரோல் ஷெட்ஸ் ஓனர்ஸோடு கைக்கு கிடைத்த போது அவர்கள் அதை அஹ், மிக கவலையோடு சொன்னார்கள். ஏனென்றால் தங்களுக்கு அது ஒரு மிக ஒரு கஷ்டமான ஒரு விஷயம், உண்மையிலே நடத்த முடியாது. எங்களுடைய செலவினத்தை கூட we cannot cover the expenses within two percentage சொன்னார்கள். ஆகவே we have to understand their problems and difficulties. அந்த த்ரீ பர்சன்டேஜை நீங்கள் கண்டினியூ பண்ண வேண்டும் அல்லது you have to discuss with them. அவங்க டிஸ்கஸ் பண்ணி சம்பந்தமான ஒரு தீர்மானத்தை எடுக்கும் சந்தர்ப்பத்திலே நாம் சொல்லி வைக்க விரும்புகிறோம்.